முதல்வர் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி போயிருந்தார். இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 முக்கிய நிறுவனத்தோட ஒப்பந்தம் ஆகிவிட்டது அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காரு.
அப்ப இவங்க கிளைம் பண்றது என்னன்னா, தமிழ்நாடு அரசு நாங்க வந்து 3500 கோடி 7000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு, இதற்கு தான் வந்து 3 நிறுவனங்களோடு தற்பொழுது புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் அதிமுக கேள்வியா என்ன எழுப்புதுன்னா, நீங்கள் இது புதிதாக முதலீடா அல்லது ஏற்கனவே இருக்கிற முதலீட்டுடைய விரிவாக்கமான்னு கேட்கிறாங்க.
அப்போ ஜெர்மனி போனது வழக்கமான திமுகவோட நாடகம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க.
திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் நாங்க தான் படிக்க வச்சோன்னு சொல்றாங்க. நீங்க கல்லூரி கட்டி படிக்க வச்சீங்க, அதுக்கு ஃபீஸ் வாங்கிட்டு படிக்க வச்சீங்க, இல்லை தனியார் கல்லூரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு அவங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்கு? இன்னைக்கு வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பனியன் ஃபேக்டரியில வந்து அதே மாதிரி பத்திரிகை, நானே பத்திரிகையாளர்கள் 45 பேர்த்துக்கு வந்து என்ஜினியரிங் படித்த பசங்களுக்கு வந்து நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேங்க. பத்திரிகை ஊடகத்துக்கு 45 பேரும் இன்ஜினியரிங் படித்த பசங்க. இன்ஜினியரிங்க்கும் ஜேர்னலிசத்துக்கு என்னங்க சம்பந்தம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்வி மிக நியாயமான ஒரு கேள்வியை நம்ம பார்க்கிறோம் நம்ம. அப்போ அதுக்கு வந்து இந்த ஒரு விளக்கத்தை வந்து சொல்லணுமா வேண்டாமா? இப்போ 2-3 நாள் ஆச்சு, ஒரு விவரமும் அங்கிருந்து விளக்கம் பதில் வராமல் இருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு சரிதானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே மக்களுக்கு வரும். தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளம் என்பது அரசு நிறுவனங்களால் இல்லைங்க, பூரா முழுக்க முழுக்க தனியார் நிறுவனங்களால் தான். இப்போ ஈரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே மஞ்சள் உற்பத்தியாளர்களால தான் அங்கே வருவாய். கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பல பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவனால எனக்கு தெரியும். இன்னைக்கு விமானத்தினுடைய ஒரு உபரி பொருள் இருந்து கப்பலுக்கு தேவையான பொருள் வரைக்கும், வானத்திலிருந்து கடல் வரைக்கும் அங்கே பொருள் தயாரிக்கிறாங்க. இப்போ ரயில் பெட்டி தொழிற்சாலை இருக்குது, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இருக்குது. இதெல்லாம் இந்திய அரசுடைய நிறுவனமாக இருந்தாலும் இதெல்லாம் அரசு நிறுவனங்கள். தமிழ்நாடு அரசுக்கு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எத்தனை? டாஸ்மாக். வேலைவாய்ப்பு மட்டும்தான் அப்படின்னா வேலைவாய்ப்பு ஏன் நமக்கு வந்து நினைச்சிட்டு இருக்கோம் வேலைவாய்ப்பு கொடுக்குறா வேலைவாய்ப்பு கொடுக்குறான்னா இங்க கூலி கம்மிங்க. ஜெர்மனிக்கு ஈடான கூலி கொடுப்பாங்களா?
Nimmadhi Property Management. Contact 766 700 811.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு விஸ்வநாத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஹரி.
முதல்வர் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி போயிருந்தார். இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 முக்கிய நிறுவனத்தோட ஒப்பந்தம் ஆகிவிட்டது அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காரு. இந்த நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டில் இருப்பதாக ஒரு தகவலானது வெளியாகிருக்கு. அது வந்து புதிய முதலீடா இல்லை இது பழைய கம்பெனிகள் விரிவாக்கமா சார்? இது
இது நீங்க குறிப்பா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. நீங்க தமிழ்நாட்டுக்கான முதலீட்டை ஈர்க்க போறீங்களா இல்ல உங்க குடும்ப முதலீடுகளை அங்க போய் முதலீடு செய்ய போறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. இது எதிர்கட்சி தலைவர் சொன்னது வந்து வெறுமனே அரசியலை நம்ம பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, இந்த குறிப்பாக இந்த MOUன்னு சொல்லுவாங்க, மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம் இவங்க போட்டிருக்கிறது, முதலமைச்சர் அவர்கள் போட்டிருக்கிறது. இந்த நிறுவனங்கள் ஒரு புதிய முதலீடு அதற்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமா இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த திட்டங்களுக்கான விரிவாக்கமா என்கிற கேள்வி வந்து மிக முக்கியமாக எழுப்பப்பட்டிருக்கு, குறிப்பாக அதிமுகவால். அதனுடைய புள்ளிவிவரம் அவங்க எந்த அடிப்படையில் அவங்க வந்து இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது சில அவங்களோட லாஜிக்கான மிக முக்கியமாக ஒரு தர்க்க ரீதியான ஒரு புள்ளி விவரங்களோடு அவர்களுடைய பார்வையில நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதுல மொத்தம் 3 நிறுவனங்கள் பெயர்கள் வந்து கூறப்படுது. அதுல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நார் பிரம்ஷே அப்படிம்பாங்க ஜெர்மனியில், இன்னொன்று நாடெக்ஸ், அப்புறம் EBM Papst. இந்த 3 நிறுவனங்கள் தான். இந்த 3 நிறுவனங்கள் மூலமாக கிட்டத்தட்ட 3550 கோடி, 3600 கோடி முதலீடு, அதே போல ஒரு 7000 பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதான் திமுக அரசு சொல்லக்கூடிய புள்ளி விவரம். இதைத்தான் கேள்விக்கு உள்ளாக்குறாங்க அதிமுக. என்ன சொல்றாங்கன்னா, இதுல இந்த நார் பிரம்ஷே இருக்கு இல்லைங்களா, இந்த நிறுவனம் மட்டும்தான் திமுக ஆட்சியில வந்து முதலீடு செய்த நிறுவனம். மீதம் இருக்கக்கூடிய நாடெக்ஸ் அப்புறம் EBM Papst இருக்கு இல்லைங்களா, இந்த 2 நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே இங்க வந்து அதிமுக ஆட்சியிலே முதலீடு பண்ணி அவங்க பணியை தொடர்ந்துட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடக்கூடியது வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, முதன் முதலாக வந்து நாடெக்ஸ் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதிமுகவினுடைய ஆட்சியில 2015-16 சென்னை அருகே வந்து தனது முதலாவது உற்பத்தி நிலையத்தை ஃபர்ஸ்ட் யூனிட்டை ஏற்கனவே அமைச்சிட்டாங்க. எப்போ? 2015-16லயே. இப்போ 2025-26 வந்துருச்சு, கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே. அதே போல அந்த நாடெக்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, மூலனூர், இப்போ திருப்பூர் மாவட்டம் இருக்கு இல்லைங்களா, அங்கே மூலனூர்ல ஒரு 300 மெகாவாட் காற்றாலை அந்த அலகுல 100 காற்றாடைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பெரிய மின் காற்றாலைகளை கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி மதிப்பில் வந்து புதுசாக ஒரு ஒப்பந்தமும் ஒரு 2500 பேருக்கு வேலை வாய்ப்பு தர மாதிரி பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் என்று சொல்லக்கூடிய செயல்பாட்டில் உள்ள அந்த நிறுவனத்தினுடைய திட்டங்கள். இப்போ அந்த நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சிருக்கேன்னு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா EBM Papst இவங்க வந்து 1996லயே சென்னை மணலியில வந்து ஒரு தொழிற்சாலை தொடங்கியிருக்காங்க. 2017-18 இவங்க வந்து தொழிற்சாலையை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. 2023 குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் அப்படின்னு ஒரு அந்த சென்டரையும் தொடங்கியிருக்காங்க. அது இல்லாமல் சமீபத்தியோட அறிவிப்பு வந்து கிட்டத்தட்ட 340 கோடி மதிப்பில் புதிய ஒரு ஆலையை தொடங்க போறாங்க. 220 கோடி மதிப்புல ஒரு 980 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கூடிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஆக இதுவும் ஏற்கனவே 96ல இருந்து இங்கே இருக்கக்கூடிய நிறுவனம். இது ரெண்டு தான். இந்த ரெண்டு நிறுவனங்கள் வந்து ஒன்று 96, இன்னொன்று 2015ல இருந்து இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள். அதில் தான் இவங்க வந்து தற்பொழுது முதலமைச்சர் MOU புரிந்துணர்வு ஒப்பந்தம் அது ஜெர்மனி சென்று அவர் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. மூன்றாவது நிறுவனம் நார் பிரம்ஷே இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரல, அதிமுக ஆட்சியில் வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது அப்ப இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவிலையும் புனேவிலையும் இயங்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஜூலை 29ஆம் தேதி இந்த 2025 சென்னை செயற்கை நுண்ணறிவு மையத்தை திறந்திருக்காங்க. ஒரு 70 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு. அதே போல செப்டம்பர் 1ஆம் தேதி 2025 இந்த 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 நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நார் பிரம்ஷே வந்து குறிப்பாக வந்து பிரேக்கிங் சிஸ்டம் சொல்லக்கூடியது, இந்த ரயில் இருக்கு இல்லைங்களா, ரயில் அப்புறம் கதவு, இது போன்ற பிரேக் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தயாரிப்பில் வந்து ஒரு வல்லுநர் அவங்க. அவங்க வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி 2025 2000 கோடி மதிப்பில் வந்து இந்த ரயில் கதவுகள் பிரேக்கிங் சிஸ்டம்ல உற்பத்தி பண்றதுக்கு ஒரு 3500 பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுதான் திமுக ஆட்சியில நடைபெற்ற ஒரு முதலீடு. இப்போ கேள்வி என்ன வருது அப்படின்னா, மொத்தமாக இவங்க 7000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்புன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இதுல இந்த பிரம்ஷே நிறுவனம் மட்டும்தான் திமுக ஆட்சியில் வந்திருக்கு. அப்போ இவங்க கிளைம் பண்றது என்னன்னா, தமிழ்நாடு அரசு நாங்கள் வந்து 3500 கோடி முதலீடு கொண்டு வரோம், 7000 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு, இதற்கு தான் வந்து 3 நிறுவனங்களோடு தற்பொழுது புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் அதிமுக கேள்வியா என்ன எழுப்புதுன்னா, நீங்கள் இது புதிதாக முதலீடா அல்லது ஏற்கனவே இருக்கிற முதலீட்டுடைய விரிவாக்கமான்னு கேட்கிறாங்க. அதுக்கு எதுக்கு அங்க போகணும்? இங்க நிறுவனம் இங்க இருக்கு, 96ல இருந்து நிறுவனம் இந்தியாவில இருக்கு, இன்னொரு நிறுவனம் 2015ல இருந்து இருக்கு. அவங்க ஆபீஸ் ஒரு 2 கிலோமீட்டர்ல இருக்கலாம், இல்ல 20 கிலோமீட்டர்ல இருக்கலாம். அவங்ககிட்ட போய் அங்கேயே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டா போதும், இதுக்கு எதுக்கு ஜெர்மனி போகணும் அப்படிங்கிறதான் கேள்வி. அது நீங்க அரசு மக்கள் வரி பணத்துல ஏன் போகணுங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஸோ இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றது என்னன்னா, தேர்தல் வரப்போகுது, இறுதி நேரத்துல நீங்க மக்களுக்கு என்னென்னவெல்லாம் நீங்க வந்து அவங்களுக்கு இதுவரை செய்யப்படாத இருக்கோ அதெல்லாம் நீங்க செஞ்சு முழுமைப்படுத்தணும். அப்ப நீங்க அதுல கவனம் செலுத்தணும். இப்பயே நீங்க வந்து இந்த நேரத்துல வெளிநாடு போய் முதலீடு கொண்டு வரேன்னு சொல்றீங்க, இது என்ன ஒரு வந்து ஒரு நடைமுறை அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். இது முதல்ல இல்லைங்க, இதே போல நீங்க வந்து துபாய் சென்று முதலீட்டை ஈட்டுகிறேன் அப்படின்னு போனாங்க முதலமைச்சர் அவர்கள். ஆனா அதுக்கு நம்ம கேள்வி என்னன்னா, இவங்க போகும்போது ஒரு முதலீட்டை கொண்டு வரேன்னு போறாங்க, எத்தனை முதலீட்டாளர்கள் இது வரைக்கும் வந்திருக்காங்க, அவங்க எவ்வளவு இங்க வந்து பணம் முதலீடு செஞ்சிருக்காங்க, அதனால நம்மூர்காரங்களுக்கு, இந்த மாநிலத்துக்காரங்களுக்கு, தமிழர்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால அவரோட வாழ்வாதாரம் எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு புள்ளி வரும் இல்லைங்களா. நான் என்ன கேட்கிறேன்னாங்க, ஒரு நிறுவனம் வெளியில கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் இருக்கு இல்லைங்களா, KFC, அவன் அமெரிக்காக்காரன், அவன் வந்து நம்ம ஊர்ல வந்து ஒரு குண்டக்காம்பாளையங்கிற இடத்துல வந்து ஒரு இதை வைக்கிறான். அந்த ஊருக்காரங்களுக்கு அது சமைக்க தெரியாது, சாப்பிட தான் தெரியும். அவன் அவங்க ஊர்ல இருந்து அமெரிக்காவில இருந்து ஆட்களை கொண்டு வந்து அவனே அங்கே சமைச்சு நமக்கு வித்துட்டு போனான்னா அதை முதலீடுன்னு எப்படி சொல்ல முடியும்? அது நமக்கு செலவு தானே, அது தமிழ்நாட்டுக்காரனுக்கு செலவு தானே, அது அவன் சம்பாதிக்க தான் வந்திருக்கிறான். அப்போ நம்ம ஒரு கிளாரிட்டி வேணும் நமக்கு. ஒருத்தர் முதலீடு கொண்டு வந்திருக்காங்கன்னா, வெளிநாட்டிலிருந்து நமக்கு முதலீடு வந்திருக்குன்னா எத்தனை கோடி ரூபாய், எத்தனாயிரம் கோடி ரூபாய் முதலீடு. முதலீடுனா என்ன பொருள்னா, அவன் அந்த முதலீட்டை இங்கே கொண்டு வந்து இறக்குவதால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? இப்போ நீ கந்து வட்டிக்கு பணம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, மக்களுக்கு எளிமையாக புரியணும்னா, நீ கந்து வட்டிக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா எடுத்துக்காட்டா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா, கோயம்பேடு இருக்கு இல்லைங்களா, மார்க்கெட்டில் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் அங்கே வந்து கந்து வட்டி கொடுப்பாங்க, வட்டி கொடுப்பாங்க, கந்து வட்டியில் வட்டி கொடுப்பாங்க. 1000 ரூபாய் கையில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? நீங்கள் 900 ரூபாய் கையில் கொடுப்பாங்க. நீங்கள் மாலை வரைக்கும் அந்த பணத்தை வச்சு காய்கறிகளை விற்று கொண்டு போய் சாயந்தரம் 1000 ரூபாய் கொடுத்துடணும்.
அதுக்கு மேலே வர வருமானம் உங்களுக்கு லாபம். அப்போ அந்த 100 ரூபாய் அவர்களுக்கான ஊதியம். சரிங்களா? இப்போ ரொம்ப எளிமையா இப்போ வெளிநாட்டிலிருந்து முதலீடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் 10,000 கோடி ரூபாய் கொண்டு இங்கே இறக்குறாருன்னா அதனால வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வருமானங்கள் என்னென்ன, நமக்கு வரி எவ்வளோ வரப்போகுது இல்லைங்களா? அப்புறம் நம்ம மக்களுக்கு வந்து எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறான், என்னென்ன ஊதியத்தில் கொடுக்க போறான், அவன் இங்கே பொருட்களை இங்கே விற்பதனால் அல்லது பொருட்களை நம்ம வாங்கி போறோமா அல்லது அவனே விற்கிறானா, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் பங்கு என்ன, இதெல்லாம் தானே வேணும். நிறுவனம் இங்க இருக்குங்கிற பெருமைப்படுறது முக்கியம் இல்லை. அந்த நிறுவனத்தால் நமக்கு என்ன பலன், தமிழ்நாட்டுக்கு என்ன பலன்? எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரன் இருக்காங்கன்னு சொல்றதுல என்ன பெருமை, அவனால எனக்கு என்ன பெருமை, எனக்கு என்ன பிரயோஜனம்? எதிர்கட்சிக்காரங்க இந்த பார்வையில பார்க்கிறாங்க. நம்ம ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர்னா மக்களுக்கு புரியும்படியா சொன்னா இந்த கேள்வியில ஒரு மிகப்பெரிய லாஜிக் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்வி மிக நியாயமான ஒரு கேள்வியா நம்ம பார்க்கிறோம் நம்ம. அப்போ அதுக்கு வந்து இந்த ஒரு விளக்கத்தை வந்து சொல்லணுமா வேண்டாமா? இப்போ 2-3 நாள் ஆச்சு, ஒரு விவரமும் அங்கிருந்து விளக்கம் பதில் வராமல் இருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு சரிதானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே மக்களுக்கு வரும். ஸோ இதை தெளிவுபடுத்த வேண்டியது திமுக அரசினுடைய பொறுப்பு.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டது போலவே MOU sign வந்து இங்கேயே பண்ணிருக்கலாம். ஏன் இப்போ ஜெர்மனிக்கு அங்கே போகணும்? இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை திசை மாற்றவே இப்போ ஜெர்மனியின் பயணம் நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அவர் வந்து வேறு ஒரு வழக்கமான ஒரு பயணத்துக்காக கூட போயிருக்கலாம். அதனால வந்து போகும்போது வந்து சரி போகிறது அப்படி ஜெர்மனி போயிட்டு
இல்லை, வழக்கமான பயணம் வந்து மருத்துவ செக்கப் தான் அடிக்கடி போவார், அதை குறிப்பிடுறீங்களா?
அதான் இல்லை இருக்கலாம். அது நம்ம வந்து அவருடைய தனிப்பட்ட மருத்துவம், அது வந்து நம்ம யாருமே வந்து தவறுன்னு சொல்ல முடியாது, போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அது கண்டிப்பாக போகணும் அவங்க. அதனால் அதுக்கு அது போகும்போது சரி இது கையோட இந்த 2-3 வேலையில முடிச்சுட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். நம்ம ஊருக்கு வராரு, ஒரு அமைச்சர் வராரு, வந்தால் ஒரு 4-5 நிகழ்ச்சியில ஒன்றா பார்த்துட்டு தானே போவாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு வரத விட 4-5 நிகழ்ச்சியில ஒன்றா பார்த்துட்டு போகலாம் இல்லையா? அப்படி போயிருந்துருக்கலாம், நம்ம அதை தான் பார்க்குறோம். ஆனால் அதையே இது வந்து ஒரு காரணமாக சொல்லணும் அப்படிங்கிற கேள்விதான் வருது. புத்தம் புதிய முதலீடுகள் இப்போ இந்த பயணத்தின் போது போய் புதிய முதலீடுகள் வந்திருந்தது அப்படின்னா எல்லாரும் மகிழ்ச்சி ஆவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த 3500ங்கிறது என்ன, 3550 கோடின்னு சொல்லக்கூடியது இது எப்போ இந்த இன்னைக்கு போட்டதுல இருந்து புதுசா வருமா இங்க? இப்போ அடுத்த வாரத்தில் அவங்க வந்து பணத்தை கொண்டு வந்து இங்க நிறுவனத்தை ஆரம்பிக்க போறாங்களா, அவங்க ஒரு 6500 பேருக்கு வேலை கொடுக்க வாய்ப்பு கொடுக்க போறாங்களா அப்படிங்கிற கேள்விதான். அப்போ ஏற்கனவே வந்து வேலை வாய்ப்பும் அதே தொகையில தான் இங்க வந்து முதலீடு இருக்கு, அதே எண்ணிக்கையில இருந்து வேலை வாய்ப்பு இருக்கு. அப்போ என்னங்கிறது தான். அப்போ எது எது என்னங்கிறது விவரமா சொல்லிட்டா, இல்லை இல்லப்பா இது விரிவாக்கம் 2015 ஒரு நிறுவனம், 96ல இருந்து ஒரு நிறுவனம் இங்க இருந்தாலும் கூட நாங்க வந்து இப்ப போட்டிருக்கிற கையெழுத்து முற்றிலும் புதிய திட்டம், பழைய முதலீட்டுக்கு தொடர்பு கிடையாது. இதுல 3500 கோடி ரூபாய் கூடுதலா வரப்போகுது, அவங்களே போட்டாலும் பரவாயில்ல. அதே போல வந்து இந்த வேலை வாய்ப்புங்கிறது 7000 பேருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான்.
அதான் இதை வெளிப்படையாக சொல்ல தமிழக அரசு ஏன் தயங்குது?
இல்ல அதுல என்ன அவங்களுக்கு சிக்கல் எனக்கு தெரியல. ஏன்னா குறிப்பா என்னன்னா எதிர்கட்சி தலைவர்னா அப்படித்தானே சொல்லுவாங்கிற மாதிரி கடந்து போறாங்களா, இல்ல இதை பத்தி சொல்றதுல அவங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஒரு வேளை விவரமா சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் இது வந்து மக்கள் மத்தியில கேள்வியா வரும் இல்லைங்களா? சரியா தான் கேள்வி கேட்குறாங்க, ஏன் அவர் பதில் சொல்ல மாட்டேன் கேள்வி வரும் இல்லைங்களா? இப்போ இது தமிழ்நாடு அரசாங்கம் இதெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் தேவையே இல்லைன்ற நான் தொழில் முதலீட்டுக்கு வந்து ஏங்க சிம்பிளா தாங்க இப்போ எவ்வளோ பேர் இங்கே வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க, அதனால என்ன பலன்னு கணக்கு வழக்கில் தெரியுதானே போகுது நாளைக்கு. இல்லைங்களா?
இது குறித்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கை வேணும் அப்படின்றத ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது கொடுத்துருந்தாரு. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வெள்ளை அறிக்கையும் தரப்படலை. வெள்ளை அறிக்கை எதுக்காக கேட்டதுன்னா என்ன மாதிரியான விவரங்கள், நிறுவனங்கள் வரப்போகுது, என்னென்ன தொழிற்சாலைகள், எத்தனை பேர் வேலை பண்ண ஒரு டீட்டெயில்டான ஒரு ரிப்போர்ட்டை வந்து கேட்டிருந்தார். ஆனால் இது வரைக்கும் எந்த வெள்ளை அறிக்கையும் தமிழக அரசுலேருந்து தரலை.
இல்லை, அது சரியான கேள்வி தானே. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது சரியான கேள்வி தானே. இருந்து நம்ம வந்து மக்கள் பிரதிநிதியாக தான் அவர் இருக்காங்க. தமிழ்நாடு அரசு நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவங்க.
இல்லை, மக்களுக்கும் ஒரு தெளிவாக இருக்குல்ல, எத்தனை கம்பெனி, என்னென்ன மாதிரியான கம்பெனிஸ் இங்கே வர்றாங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமா, தெரிஞ்ச மகிழ்ச்சி தானே. நீங்க தெரிஞ்சதுன்னா மகிழ்ச்சி தானே. இத்தனாயிரம் பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குன்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு அடுத்த ஆண்டு வரப்போகுதுன்னு வச்சுக்கலாம், ஒரு புதிய 3 நிறுவனங்கள் வரப்போகுதுன்னா அப்ப அங்க என்ன விதமான வேலை வாய்ப்பு அங்க கிடைக்கும்னு பார்த்தா நம்ம பசங்க பொண்ணுங்களை படிக்க வைக்கலாம்ல. இந்த படிச்சுன்னா இந்த நிறுவனத்துல உனக்கு வேலை கிடைக்கும்னா அது நம்ம வந்து வழிகாட்டுறதுக்காக உதவியா இருக்கும் இல்லையா? அதே போல அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல நிறுவனம் வரப்போகுது அப்படின்னா அதை சுற்றி உள்ள இடங்கள் வந்து வேல்யூ அதிகமாகும் இல்லையா? அப்போ இப்போ வெள்ளை அறிக்கை அவர் கேட்கறதுல அடிப்படை என்ன அப்படின்னா இந்த விவரங்களை கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து மக்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படணுமா வேண்டாமா? அப்படி போறாங்க, முதலீடு கொண்டு வராங்க, நம்ம ஊருக்கு ஒரு திட்டம் வருது, மாநிலத்துக்கு திட்டம் வருதுன்னா எல்லாரும் மகிழ்த்தாங்க செய்வாங்க, சந்தோஷம் தானே படுவாங்க. ஐயோ வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா என்ன? அப்போ அதை வந்து அவர் கேட்கறது வந்து இந்த விவரங்களை மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. அது கொடுக்கலாமே. கொடுத்தா நீங்க தமிழ்நாடு அரசுக்கு தாங்க பெருமை. எடப்பாடி கேட்டாருங்க, சரி எடப்பாடியே வந்து நம்ம வந்து அவர் சொன்னது வந்து வேணும்னே கேட்டாருன்னா கூட நம்ம முழு விவரத்தை எடுத்து வச்சா தமிழ்நாடு அரசுக்கு தானே பெருமை. அதனால
நம்ம இந்த அரசுல எந்த களங்கமும் இல்லை, கரெக்டாக நடக்குது அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுப்பாங்களே.
பாருங்க நாங்கள் இவ்வளோ செஞ்சிருக்கிறோம். ஆமா, ஏன்னா மக்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா பாருங்களேன், ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ இந்த நார் பிரம்ஷேங்கிற கம்பெனி இருக்கு இல்லையா, அது அலுவலகம் எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் இப்போ இருக்குது, போரூர்ல, சரிங்களா, அவங்களோட அலுவலகம். இது நாடக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கல் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கு. அப்புறம் இந்த EPM Pabst இருக்கு இல்லைங்களா, அவங்க தரமணியில் இருக்காங்க நிறுவனம். ஸோ 3 நிறுவனங்களுமே நம்ம ஊர்லேயே இருக்கு. ரொம்ப நாளாக 10 ஆண்டுகளுக்கு மேலே இயங்கிட்டு இருக்குது. இதில் பிரம்ஷே மட்டும் தான் புதுசாக வந்திருக்காங்க, 2025 தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு ஏன் ஜெர்மனி போகணுங்கிற கேள்வி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அதனால அவங்க விவரமாக வந்து சொல்றது வந்து தமிழ்நாடு அரசுக்கு தான் நல்லது. ஏன்னா தேர்தல் வரப்போகுது, அதனால அதை சொல்வது வந்து தமிழ்நாடு அரசுக்கு தான் நல்லதுன்னு நான் என்னுடைய பார்வையில பார்க்கிறேன்.
அப்போ ஜெர்மனி போனது வழக்கமான திமுகவோட நாடகம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க.
நீங்க ஒரு விவரத்தை சொல்றீங்க, நான் என்னை பத்தி சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்றேன், அமைதியா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இவர் என்ன நினைப்பாரு, ஓ இவரு தெரியலையா, இல்லை இவரு சொல்றது சரிதான் போல அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதைத்தான் கேட்குறேன். எதிர்கட்சி தலைவர் இப்படி சொல்றாங்க, நீங்க வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா மக்கள் எதிர்கட்சி தலைவர் சொல்றது சரிதான் போல அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்புறம் சீர்தூக்கி பார்ப்பாங்கல்லங்க, இது வரைக்கும் எத்தனை நிறுவனங்கள் வந்திருக்கு, எவ்வளவு பேருக்கு நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பிஇ பிடெக் எம்டெக்னு படிச்சவங்க அந்த படிக்க வச்சேன்னு சொல்றாங்க திராவிட இயக்கங்களும் கட்சிகளும், நாங்க தான் படிக்க வச்சேன்னு சொல்றாங்க. நீங்க கல்லூரி கட்டி படிக்க வச்சீங்க, அதுக்கு ஃபீஸ் வாங்கிட்டு படிக்க வச்சீங்க, இல்லை தனியார் கல்லூரின்னு வச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு அவங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்கு? இன்னைக்கு வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பனியன் ஃபேக்டரியில வந்து அதே மாதிரி பத்திரிக்கை, நானே பத்திரிகையாளர்கள் 45 பேர்த்துக்கு வந்து என்ஜினியரிங் படிச்ச பசங்களுக்கு வந்து நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேங்க. பத்திரிகை ஊடகத்துக்கு 45 பேரும் இன்ஜினியரிங் படிச்ச பசங்க.
இன்ஜினியருக்கும் ஜேர்னலிஸ்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமையா இருக்கு. எல்லாமே இன்ஜினியர் தான், வீட்டுக்கு 5 இன்ஜினியர், வேலை வாய்ப்பு. அப்ப இத்தனை 4 ஆண்டு காலத்துல வந்து திமுக அரசாங்கம் வந்து இவ்வளவு முதலீட்டை கொண்டு வந்திருந்தாங்கன்னா இத்தனை பேர் எதுக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோவிலையும் பத்திரிகை ஊடகத்திலையும் பனியன் கம்பெனிலையும் வேலை செய்வாங்க? செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப என்னாச்சு இந்த வேலை வாய்ப்பெல்லாம்?
ஆனால் வேலைவாய்ப்பு இங்கே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ஜெர்மனியில் இருக்கிற முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவோட ஜெர்மனி தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதிகமான தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படின்றாரு.
இப்போ இது எப்படின்னாங்க, கோயம்புத்தூரை வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்ம்பாங்க. ஏன்னா அங்க வந்து பருத்தி விளைஞ்சுது, பருத்தி அங்க வந்து விளைவிக்கப்பட்டது, விளைஞ்சது. அங்க ஏராளமான நூற்பாலைகள், மில்கள் இருந்தன. கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கில் வந்து உற்பத்தி செஞ்சோம். நம்ம பயிரை வளர்த்து அதை பஞ்சாக்கி, பருத்தியை பஞ்சாக்கி, நூலாக்கி, துணியாக்கி விற்றோம். இது வந்து அங்கே ஒரு ப்ரொடக்ஷன் இருந்துச்சு, தயாரிப்புன்னு ஒன்று இருந்துச்சு. இவர் சொல்லக்கூடிய ஜெர்மனி நிறுவனங்கள், இது வந்து ஜெர்மனியா ஆகணும் அப்படின்னா இவர் சொல்லக்கூடிய அந்த கார் கம்பெனிகள் சொல்றாருன்னு நினைக்கிறேன். 18, 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வந்து தொழில் வளர்ச்சி அப்படின்னாலே ஜெர்மனி ஒரு முன்னணியாக இருந்த ஒரு இடம் அப்படிங்கிறதா அந்த அடிப்படையில் ஜெர்மனினால தொழிற்சாலை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் சொல்றாரு வச்சுருந்து பொத்தாம் பொதுவாக தான் நம்ம சொல்லலாம். ஆனால் அது வந்து நீங்க மிகச்சிறிய இப்போ கார் நிறுவனங்கள் இங்கே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஜெர்மனியுடைய கார் நிறுவனங்கள் நீங்கள் தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அது ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியம் பவேரியான்னு ஒரு இடம் இருக்குங்க. பவேரியாங்கிற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள், கார் உள்ளிட்ட தொழிற்சாலைகள். அங்கே பியர் திருவிழாவே நடக்கும். பியர் வந்து அவங்களோட உற்பத்தி, சரிங்களா? அக்டோபர் மாதத்தில் பியர் திருவிழா நடக்கும். இன்னும் பல பல ட்ரில்லியன் டாலர் வந்து அது வணிகம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் அது.
தமிழ்நாட்டில் கூட நிறைய மது ஆலைகள் இருக்குது.
ஆமாம், அவங்க வந்து அங்கேயே அவங்களுடைய கார் நிறுவனங்கள் எப்படி தெரியுங்களா? பவேரியாவில் இருக்கக்கூடிய ஜெர்மனியினுடைய கார் நிறுவனங்கள் அவங்களே தயாரிக்கிறாங்க, புரிஞ்சுங்களா? அங்கேயே வந்து காரை வந்து உற்பத்தி பண்றாங்க. இப்போ இங்க என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து ஜெர்மனி நிறுவனம் ஒரு கார் நிறுவனம் இங்க தொடங்குச்சுன்னா அவன் அங்கிருந்து சட்டி பானையில எடுத்து வந்து இங்க வச்சு இங்க செய்யறான் பொருளை, புரிஞ்சுங்களா? இங்க வந்து என்ன கான்ட்ரிபியூஷன் நம்ம கொடுக்குறோம்னா நமக்கு மக்கள் மேன் பவர் கொடுக்குறோம். ஜெர்மனியை விட இங்க வந்து கூலி வந்து குறைவு. ஜெர்மனியில நீங்க கொடுக்கக்கூடிய ஊதியத்தை, அன்றாட ஊதியத்தை இங்க வந்து பார்க்கும்பொழுது பல மடங்கு குறைவு. அப்ப இங்க வர்றதுக்கு முதல் காரணமே எனக்கு வந்து இந்த கூலி குறைவா இங்க வந்து ஆட்கள் கிடைக்கிறாங்க, புரிஞ்சுங்களா? மேன் பவர் எனக்கு சுலபமா கிடைக்குங்கிறத தவிர நீங்க அவனால எனக்கு என்ன பிரயோஜனம் இங்க? அப்ப அது எப்படி என்னோட நிறுவனம்னு சொல்லுவீங்க? ஜெர்மனில அவன் சொந்தமா எல்லா பொருளையும் உற்பத்தி செஞ்சு அவனே அதை வந்து விற்பனை செய்யறான். அதனால அந்த அவனுக்கு அங்க வேலை வாய்ப்பு, அந்த ஊர் மக்களுக்கு, பவேரியா மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறான், சுற்றுப்புற மக்களுக்கு கொடுக்குறான். அதனால அந்த வருமானம் வந்து அந்த அரசாங்கத்துக்கு போகுது, அந்த நாட்டுக்கு போகுது, அந்த மக்களுக்கு போகுது. இப்ப அந்த நிறுவனத்தை கொண்டு வந்து இங்க வந்து அது ஒரு பிரான்ச், புரியுதுங்களா? இப்ப தமிழ்நாட்டில் உள்ள ஜெர்மனியினுடைய கார் உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாம் கிளை நிறுவனங்கள். அது வந்து தமிழ்நாட்டினுடைய ஜெர்மனியில் எப்படி சொல்லுவீங்க?
புரியுது? சரவணபவன் ஹோட்டல் இருக்குங்க. அவங்க வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு கடை கிளை திறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரவணபவன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய சரவணபவன் வந்து எங்கள் ஊர்னு சொல்ல முடியுமா? அவங்க அவங்க பிரான்ச்சை கொண்டு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே கூலி கம்மியாக ஆட்கள் கிடைக்கிறாங்க, மேன் பவர் கிடைக்குது, அவங்க பிஸ்னஸ் ஆகுதுன்னு பண்ணுறாங்க அவங்க. அப்போ இது வந்து இந்தியாவின் ஜெர்மனி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அரசியலை பேசுவோம்ல, இங்கே சேகுவாரவே அதே போல் ஃபிடல் கேஸ்ட்ரோவேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதையும் எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதானே தவிர அது புள்ளி விவரங்களோடு பார்த்தா அப்படி கிடையாது. தொழிற்சாலை வந்து தமிழ்நாட்டோட தொழில்நகரம் என்பது கோயம்புத்தூர் தொழில்நகரமாக இருக்குது, நீங்கள் வந்து திருப்பூர் தொழில்நகரமாக இருக்கிறது, பின்னலாடை உற்பத்தி நிறுவனமாக இருக்குது. நீங்கள் அதே போல் ஒவ்வொரு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீண்ட பட்டாசு தொழிற்சாலை சிவகாசியில் இருக்குது, தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்குது, ஈரோட்டில் வந்து துணி நிறுவனம், ஈரோட்டில் மஞ்சள் நிறுவனம். இப்படி தொழிற்சாலை வந்து இங்கே ஏற்ற இடமாக இருக்கிறது வந்து நீண்ட நெடுங்காலமாக இருக்குது. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளம் என்பது அரசு நிறுவனங்களால் இல்லைங்க, பூரா முழுக்க முழுக்க தனியார் நிறுவனங்களால் தான். இப்போ ஈரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே மஞ்சள் உற்பத்தியாளர்களால தான் அங்கே வருவாய். கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பல பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவனால எனக்கு தெரியும். இன்னைக்கு விமானத்தினுடைய ஒரு உபரி பொருள் இருந்து கப்பலுக்கு தேவையான பொருள் வரைக்கும், வானத்திலேருந்து கடல் வரைக்கும் அங்கே பொருள் தயாரிக்கிறாங்க. அது உலக நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. மோட்டார் பம்ப் செட் தயாரிக்கிறாங்க. ஒவ்வொரு ஊரும் எடுத்துக்கோங்க, விவசாயம் வேளாண்மை டெல்டா மாவட்டங்களை தவிர நீங்கள் பெரும்பான்மை எல்லா மாவட்டங்களுமே வந்து தொழிற்சாலை இருக்கக்கூடியது. அதற்கு இன்னைக்கு நேற்று இல்லை, பல பல பத்தாண்டுகளா இருக்கு. ஆனால் இங்கே அரசு நிறுவனங்கள் எத்தனை இருக்கு? இப்போ நாங்கள் வந்து பீரங்கி தொழிற்சாலை இருக்குதுங்க, சரிங்களா? இப்போ ரயில் பெட்டி தொழிற்சாலை இருக்குது, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இருக்குது. இதெல்லாம் இந்திய அரசுடைய நிறுவனமாக இருந்தாலும் இதெல்லாம் அரசு நிறுவனங்கள். தமிழ்நாடு அரசுக்கு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எத்தனை? டாஸ்மாக், சரிங்களா? அப்போ நீங்க எல்லாத்தையும் வந்து வெளிநாட்டுக்காரனை பூரா இங்க வந்து நீங்க வேலை செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் போய் டாஸ்மாக்ல இன்வெஸ்ட் பண்ணுது. அது டாஸ்மாக்ல இன்வெஸ்ட்ல இல்லை, வாங்கி தான் விற்குது. ஆக்சுவலா வந்து தமிழ்நாடு
இல்லை, திமுக காரர்கள் தொழிற்சாலைகளை அங்கங்கே நிறுவி பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த தொழிற்சாலை என்னன்னா அவங்க திமுக கட்சிக்காரர்களுக்கு தொழிற்சாலை உற்பத்தியாளர்களா இருக்காங்க, முதலாளிகளா இருக்காங்க.
மது ஆலைகள் குறிப்பாக.
ஆனா டாஸ்மாக்ங்கிற அரசு நிறுவனம் ரீட்டைலர் தான், வாங்கி விற்கிற வேலை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க அரசாங்கத்தினுடைய தொழிற்சாலைகள் எத்தனை இருக்குங்க? டேமின் ஒரு தொழிற்சாலை இருந்துச்சு, தமிழ்நாடு மினரல்ஸ், அதுதான் ஒட்டுமொத்தமா நமக்கு வந்து வருவாய் ஈட்டிட்டு இருந்துச்சு. அந்த நிறுவனம் இப்போ என்ன ஆச்சு? அது எந்த அரசாங்கம் வந்தாலும் சொல்ல, நம்ம அது பொதுவாகவே பேசுவோம். இங்க இந்த நாட்டை ஆண்ட எந்த கட்சிகளாக இருந்த, மாநிலத்தை ஆண்ட கட்சிகளாக இருந்துட்டு எங்க போச்சு டேமின்? அப்போ தனியார் நிறுவனங்கள் இங்கே வந்து அவர்கள் கால் ஊன்றுவதை நாம் பெருமையாக பேசிக்கொண்டு, அவர்கள் வந்து இங்கே வந்து ஒரு குறைந்த ஊதியத்தில் நம் மக்களை வந்து மக்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு அவர்கள் மீண்டும் மீண்டும் பெருங்கோடீஸ்வரர்களாக ஆவதை நீங்கள் எப்படி பெருமையா பேசுறீங்க? தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய ஜெர்மனின்னு.
இதுதானே கேள்வி.
இந்த திராவிட மாடல் அரசு அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதில் வெற்றி பெற்று விட்டதா, தோல்வி பெற்று விட்டதா?
அவங்க முதல்ல முதலீட்டு எப்படி ஈர்த்தாங்கிறதுக்கு அது வந்து விளக்குனா தானே தெரியுங்க. அது முதலீடா இல்லை அது அதுதான் சொல்றேன்.
இல்லை உங்கள் பார்வையில்?
நம்ம எங்க முதலீடுனா என்னென்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு சிம்பிளான லாஜிக் சொல்லுங்க. ஒரு வெளிநாடு எங்கிட்ட வந்து ஒரு 1 கோடி ரூபாய் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்க ஊர்ல வந்து ஒரு நான் முதலீடு உங்க ஊருக்கு வந்து உங்க ஊரை வளர்த்தணும்னா 1 கோடி ரூபாய் அப்படின்னு அங்கே வந்து என்ன பண்ணலாம், ஒரு கல்விக்கூடம் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன். 1 கோடி ரூபாய் போட்டு கல்விக்கூடம் கட்டுறேன். ஒரு 100 குழந்தைகளுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுக்குறேன், டியூஷன் ஃபீஸ் மாதிரி வாங்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அதன் மூலமாக நீங்கள் எத்தனை அங்கே வந்து அங்கே நிலத்துக்காக வந்து நிலத்தை வாங்குறேன் நான். அப்புறம் அங்கே வந்து நீங்கள் வந்து குடிநீர், அப்புறம் வந்து மின்சாரம், இதுக்கெல்லாம் வந்து அதனால் பயனடையக்கூடிய மக்கள், அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய கடைகள், பள்ளிக்கூட பாட புத்தகங்கள், வந்துட்டு போகிற வேனு, இப்படி எத்தனை பேர் வந்து அந்த பணம் வந்து பிரியுது பாருங்க ஒரு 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 நிறுவனத்தால். அப்போ இது இந்த முதலீடுங்கிறனால பலன் பெறக்கூடியது இதுதான் பலன், சரிங்களா? அப்படி பலன் ஆகணும். நீங்கள் வந்து இப்போ என்னன்னா, நீங்கள் இது போன்ற பெரிய நிறுவனங்கள் நீங்கள் கொண்டு வரும்போது இதனால் வந்து நேரடியாக மக்கள் அடையக்கூடிய பலன் என்ன? வேலைவாய்ப்பு. நம்ம வேலைவாய்ப்பு மட்டும்தான் அப்படின்னா, வேலைவாய்ப்பு ஏன் நமக்கு வந்து நினைச்சிட்டு இருக்கோம் வேலைவாய்ப்பு கொடுக்குறா, வேலைவாய்ப்பு கொடுக்குறான்னா இங்கே கூலி கம்மிங்க. ஜெர்மனிக்கு ஈடான கூலி கொடுப்பாங்களா? ஜெர்மனி நாட்டில் என்ன ஊதியம் வாங்குகிறார்களோ அதே ஊதியத்தை தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கார் உற்பத்தி தொழிற்சாலை வந்து அதில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் கேட்டாங்கன்னா அந்த நிறுவனம் இங்கே இருப்பானா இருக்க மாட்டானா? நான் ஏன்டா நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போனா அங்கேயே உட்காந்துப்பாங்கல்ல. அப்போ அவர்கள் இங்கே வருவதற்கு காரணம் இங்கே குறைந்த ஊதியம், சரிங்களா? இந்த பார்வையை நம்ம பார்க்காம முதலீட்டாளர்கள் வர்றாங்க, முதலீடு வருது, நம்ம ஊர்ல வந்து வெள்ளைக்காரன் போயிட்டு இருக்கான், வந்து கார்ல போயிட்டு வந்துட்டு இருக்கிறான், நமக்கு தான் பெருமை அப்படின்னா நம் பெருமை இல்லை, அது சிறுமையாக தான் நான் பார்க்குறேன்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்தை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.